அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி பூஜை செய்ய இயலாதவர்கள், பூஜை செய்யாதவர்கள் பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தவற விட்டு விடாதீர்கள். ஒரு அற்புதமான சூட்சமம். பூஜை செஞ்சவங்க, பூஜை செய்யாதவங்க அனைவரும் இந்த ஆடியோவை கேளுங்கள், நல்லது நடக்கும். அன்பான சொந்தங்களே, உங்களை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகிச் செல்லுங்கள். உங்களை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகிச் செல்லுங்கள். உங்களை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடருங்கள். வாழ்க்கை ஆனந்தமாயிருக்கும். மகா சிவராத்திரி பூஜை செய்யாதவங்க, மகா சிவராத்திரி பூஜை செஞ்சவங்க அனைவரும் இப்போ நான் சொல்லக்கூடிய சூட்சுமத்தை செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி எட்டு திங்கட்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் சிவ ஆலயம் செல்ல வேண்டும். அவ்வாறு சிவ ஆலயம் செல்லும் பொழுது அந்த ஆலயத்திற்கு எண்ணெயை வாங்கணும். விளக்கேற்றுவதற்கு பயன்படக்கூடிய எண்ணெயை வாங்கி அந்த ஆலயத்திற்கு தானமாக தந்துவிட்டு சிவ தரிசனத்தை பார்த்துவிட்டு அந்த ஆலயத்தில் ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து ஓம் சிவ சிவாய நம, ஓம் சிவ சிவாய நம, ஓம் சிவ சிவாய நம, ஓம் சிவ சிவாய நம என்ற இந்த அற்புதமான சிவமந்திரத்தை முன்னூற்றி எட்டு முறை அந்த ஆலயத்தில் அமர்ந்து சொல்லுங்கள். மகா சிவராத்திரி இரவு நீங்கள் பூஜை செய்ய தவறியிருந்தால் கூட இந்த சூட்சமத்தை செய்யும் பொழுது சிவனுடைய பரிபூர்ணமான அருள் முழுமையாக கிடைக்கும். மகா சிவராத்திரி விரதமிருந்து பூஜை செய்தவர்களும் இந்த வழிபாட்டை செய்யலாம், கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பணப்பிரச்சனையை தீர்க்க நாற்பத்தி எட்டு நாள் பணவசிய தவம் மேற்கொள்ள தயாரா? வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதை போல வருகின்ற தமிழ் புத்தாண்டு அன்று பதினான்கு நான்கு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை முறைப்படி எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணும் என்பதை சொல்லித்தரும் அறுபது வாஸ்து குறிப்பு பயிற்சிகள் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரும் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. அந்த வகுப்பில் இணையணும்னா முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.